Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு ஷியாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் முதலமைச்சர் தலைமையில கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே கலந்து கொண்டார்கள். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிலர், பாஜக மற்றும் நாம் தமிழர் தவிர எல்லாருமே கலந்துகிட்டாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய பேசுபொருள் delimitation, அனைவரும் முழுமனதாக ஆதரித்திருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்கள் தமிழ்நாட்டு விரோதிகள் என்று தான் நான் பார்க்கிறேன். அது ரொம்ப பச்சையா சொன்னா அப்படிதான். ஒரு குளத்துல வந்து 3 மீன்கள் இருந்தன. ஒரு மீனோட பேர் வந்து வருமுன் காப்போன், இன்னொரு மீன் வந்ததும் காப்போன், மூணாவது மீன் வந்த பின் காப்போன். இந்த ஈசாப் கதை, ஆடு ஓனாய் இதை சேர்த்து இதையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்
குளத்தக்கரையில மீனவர்கள் வந்து நல்லா மீன்லாம் நிறைய வளமா இருக்கு, புடிச்சிட வேண்டியதா அள்ளிட வேண்டியதான்னு பேசிட்டு இருக்கும்போது 3 மீனும் கேட்குது.
ம்
ஆனா வந்ததும் காப்போன்னு என்ன நினைக்குது, வந்தா பாத்துக்கலாங்க, இப்ப என்ன அவசரம், நாளைக்கேவா புடிச்சிட போறாங்க, நாளைக்கேவா வந்து எல்லா தொகுதியும் வந்து பிரிச்சிட போறாங்க, நாளைக்கே மக்களவை மறுவரையறை செஞ்சிட போறாங்களா, வந்தா பாத்துக்கலாம்.
ம் ம்
வந்தபின் காப்போம், வந்த பிறகு நம்ம செய்வோங்க, இப்ப எதுக்கு அவசரப்படுறீங்க, ஏன் இந்த அவசரம், அச்சம் எதுக்கு, இது அது.
ம்
வருமுன் காப்போன் வந்து இல்லைங்க, வர்றதுக்கு முன்னாடியே நம்ம காப்பாற்றணும். அப்படி காப்பாத்தினால்தான் குளத்தையும் காப்பாற்ற முடியும், குளத்துல இருக்கிற இதர மீன்களையும் காப்பாற்ற முடியும். சர்வகட்சி கூட்டம் போடுது, அதுதான் இன்னைக்கு நடக்குது உண்மையிலே. சரி, நாங்க வந்த பிறகு பாத்துக்கலாங்க, இப்ப ஒன்றும் அவசரமே இல்லை, அதான் amit shah சொல்லிட்டாரு, அவர் வாக்குறுதி கொடுத்துட்டாருன்னா அரசியல் சாசனம் என்ன சொல்லுது?
ம்
அரசியல் சாசனத்தோட 81வது பிரிவு என்ன சொல்லுது? லோக்சபா அசம்பிளி ரெண்டுக்குமே வந்து மக்கள் பிரதிநிதிகள் எதன் அடிப்படையில் நியமிக்கப்படுகிறார்கள்?
ம்
ஜனத்தொகை அடிப்படையில் தான்.
ஆமா.
1951 நிலவரம் அதுதான்.
ம்
50 அரசியல் சாசனம், 52 முதல் தேர்தல், 51 கடைசியிலிருந்து நடக்க 52 வரைக்கும், 51, 61, 71 வரிசையா மக்களவை தொகுதிகள் கூடிட்டே வருது.
ம்
71, நான் 70 வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரா அரசாங்க ஊழியர் ஆயிட்டேன். 71 சென்சஸ், நாங்கெல்லாம் அதுக்கு வேலை பார்த்தவங்க. 71 சென்சஸ்ல இப்ப நம்ம இருக்கிற இந்த 543 தொகுதி பிக்ஸ்டு.
ம்
அப்போ டிஸ்கஷன், இந்திரா காந்தி அம்மா பிரதமர் ஆயாச்சு, திருப்பி பிரதமர் ஆயாச்சு. இங்க தமிழ்நாட்டுல வந்து திமுக மாபெரும் வெற்றி. நாங்க ஆக்சுவலா பழைய காங்கிரஸுக்கு வேலை பார்த்தோம் மாணவர்களா, ஜெயிக்கவே இல்லை, 15 தொகுதி தான் ஜெயிச்சது.
72ல இருந்து இந்த டிஸ்கஷன் ஓடி இனிமேல் வந்து கூட்ட வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து மக்கள் தொகை பெருக்கம் கண்ட்ரோல்ல இருக்கிறோம். அப்ப நாங்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு ஒர்க்கு பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் அன் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் குடும்ப கட்டுப்பாட்டுக்கு சேர்த்து வேலை பார்க்கணும்.
ம்.
நீங்க வந்து உங்க கைப்பையில இலவச ஆணுரைகளை சுமந்து சென்று கிராமங்கள்ல அதை பற்றி விளக்கம் கொடுப்பதற்கு கூச்சப்பட்டு இருந்தாலும் வந்து அரசாங்கம் சொல்லுது இது அவசியம்னு சொல்லி விளக்கி சொல்லி அந்த அனுபவம் இருந்தாதான் உங்களால இதை புரிஞ்சுக்க முடியும். நாங்க செஞ்சிருக்கோம் அதெல்லாம். நிரோத் அதுக்கு பேரு. பழைய விளம்பரங்கள் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருந்தா இது ஞாபகம் இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த காலத்துல இன்னைய தேதிக்கு 55 வருஷத்துக்கு முன்னாடி அதை கொண்டு போய் கொடுக்கறது எவ்வளவு சிரமமான ஒரு வேலையா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்.
கிராமங்கள்ல நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கும், எவ்வளவு கேலி பேசியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அரசு அலுவலர்கள், அன்னைக்கு கிராம நிர்வாக அலுவலர், அன்னைக்கு வந்து கிராம முன்சிப்பு, அவங்களோட ஆதரவோட நாடகங்கள் போட்டு பிரச்சாரம் செய்து நம்ம இன்னைக்கு வந்து இந்த அச்சீவ்மெண்ட், நம்மளோட ஜனத்தொகை கண்ட்ரோலுங்கிற அச்சீவ்மெண்ட்டை நம்ம பண்ணியிருக்கோம். கேரளா பண்ணியிருக்கு, ஆந்திரா பண்ணியிருக்கு, கர்நாடகா பண்ணியிருக்கு, வட மாநிலங்கள் பண்ணலை. 5 புள்ளி சொச்சங்க டிஎஃப்ஆர், டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அந்த காலத்துல.
ம்.
அது பிறகு நாங்க பின்னாடி, அதாவது ஒரு 30-40 வருஷம் கழிச்சு அப்படியே 2க்கு கொண்டு வந்துட்டோம் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்.
ம்.
அது ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றுக் கொள்கிற ரேஷியோ. அப்போ இந்திரா காந்தி அம்மா 25 வருஷம் ஃப்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சது சரியான நோக்கத்தோடு. பின்னாடி வந்து வாஜ்பாய் அதான நினைச்சாரு, இன்னொரு 25 வருஷம், ஆக மொத்தம் 50 வருஷம்.
ம். ஆமா.
இப்ப என்ன நிலவரம்? நம்ம சென்சஸ் எடுத்து ஆகணும். ஏன்னா அது ஆல்ரெடி லாங் பெண்டிங். சென்சஸ் எடுத்த உடனே என்ன பிரச்சனை வரும்?
ம்.
2026ல நம்ம மீண்டும் வந்து மக்களவை மறுவரையறை செய்ய வேண்டிய நிலைமை வருவோம். தொகுதின்னு மட்டும் கூட நீங்க நினைக்க வேண்டாம்.
ம்.
ஏனென்றால் மக்களவை மறுவரையறைன்னா ராஜ்யசபாவும் திருப்பி மாற்றி அமைக்கப்படும்.
ம். ஓகே.
ராஜ்யசபா நம்பர் மாறும்ல, லோக்சபால எவ்வளவு ஸ்ட்ரென்த் தானே ராஜ்யசபா இருக்கணும், அது மாறும்ல.
ஆமா.
இப்ப 800 சொச்சமா மாத்துனாங்கன்னா ராஜ்யசபா மாறும். அப்போ ஒரு மாநிலத்துக்கு வந்து அதிக எம்பிக்கள் லோக்சபால இருந்தா ராஜ்யசபாலையும் அதிக எம்பிக்கள் போயிடுவாங்க. அப்ப எது பாதிக்கப்படுது?
அப்ப இன் அதர் வேர்ட்ஸ் லோக்சபால குறைஞ்சா ராஜ்யசபாலையும் சேர்ந்துதான் குறைய போகுது.
லோக்சபால ஏறுனா ராஜ்யசபால ஏறும். இதே நம்பர் அப்படியே ரீட்டைன் ஆனா இதே நம்பர் ராஜ்யசபால ரீட்டைன் ஆகும். லோக்சபால குறைஞ்சா ராஜ்யசபால குறையும். அப்போ ராஜ்யசபா ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஃபெடரல் செட்டப்ல அது ரொம்ப முக்கியத்துவமா இருக்கு.
ம்.
எதுங்க அதிகார பகிர்வு தானே ஃபெடரல் செட்டப்போட அடிப்படை. நம்ம நாட்டுல அதிகார பகிர்வு சரியா இல்லைங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வரோம்.
ம். ஆமா.
மாநில சுயாட்சி குறித்த கலைஞரோட பிரகடனம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதை பத்தி அது வந்தபோது என்ன கொண்டு வந்தோம்? அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு அதிகமா வேணும், மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இப்போ கூட்டாட்சியை பிரதிபலிப்பது எது? அவைகள், ரெண்டு அவைகளும். அப்ப அது இம்பார்ட்டன்ட். 2026 சென்சஸ் எடுத்து அதுக்கு பிறகுதானங்க இதெல்லாம் வரணும். இப்போ நீங்க வந்து அரசியல் நோக்கத்தோட திசை திருப்புறீங்க, வராத ஆபத்தை வந்ததாக சொல்லி பூச்சாண்டி காட்டுறீங்க அப்படின்னா, அப்ப நீங்க வந்தபின் காப்போனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வந்ததும் காப்போனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? எப்போதுமே காக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? இந்த கேள்விக்கான பதில்
சார், இந்த கூட்டத்துல வந்து அதிமுக தரப்புல இருந்து எந்த ஆட்சேபனையுமே இல்லாம, சொல்ல போனா உறுப்பினர்களுடைய விகிதாச்சாரம் குறையாமல் இருக்கிற இடத்துல விகிதம் என்னன்றதையும் சேர்த்து குறிப்பிடுங்கன்னு ஒரு ஆக்கப்பூர்வமான திருத்தத்தை சொல்லி முழு மனதோட ஆதரித்திருக்கிறது அதிமுக. பாமக, விசிக அவ்வளவு பேர் வந்து ஒரு காமன் லைன்ல இதை ஆதரித்திருக்கிறார்கள். தவெகவும் இன்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அதற்கு முன்னால இந்த எல்லாரும் அதிமுகவும் ஆதரவு தெரிவித்திருப்பது அப்படின்றது, எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்திருப்பது அப்படின்றது இந்திய தேசிய அரசியலில் சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்?
மாநில நலன்களை பாதுகாப்பதற்கு மாநில கட்சிகள் ஒரு அணியில திரள தாங்க செய்யணும். அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லுது. ஆனா அதிமுக ஒரு அவசரம் உள்ள வந்து நீங்க சொன்ன மாதிரியான ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அது ரெசல்யூஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. வெளியில வந்து jayakumar press மீட்ல வந்து இப்போ இதை கொண்டு வர வேண்டிய அவசரம் என்னன்னு திருப்பி பழைய கேள்விக்கு போறாரு. இப்ப இதை கொண்டு வர வேண்டிய அவசரத்தை தான் நான் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து சொன்னேன்.
ஓ.
குளத்து மீன் உதாரணத்தை வச்சு சொன்னேன். ஜெயக்குமாருக்கு இது நிச்சயமா தெரியும், தெரியணும். ஏன்னா அவரும் இதோட சம்பந்தப்பட்டவர் தான். குளத்துல மீன்னா என்னங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா?
ஆமா.
அப்ப அடிப்படையில எது ஆபத்தானது அப்படின்னா bjpயோட எதர்ச்சியார போக்கு. இப்ப அவங்க வந்து டியூ ப்ராசஸ்ல செய்யறாங்களா இல்லையானா இது வரைக்கும் அவங்க செய்யல. எதுக்குங்க சந்தேகம்? amit shah வாக்குறுதி கொடுத்துட்டாரு, மோடி வாக்குறுதி கொடுத்துட்டாரு, நாங்க என்ன பாண்டு பேப்பர்லயே கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும் அப்படியெல்லாம் டிவி ஷோஸ்ல கேக்குறாங்க.
ஆமா.
ஆனா எப்பவுமே நீங்க டியூ ப்ராசஸ்ல எதையுமே செய்யலையே. இப்ப காஷ்மீர்ல வந்து நீங்க 370 ரத்து பண்ணி ரெண்டா பிரிச்சீங்க, டியூ ப்ராசஸ்ல பண்ணீங்களா? அரசியல் சாசனப்படி செய்யப்பட்ட விஷயங்கள் நம்ம ஏற்றுதான் ஆகணும். காரணம் அது மெஜாரிட்டி அடிப்படையில் அரசியல் சாசனத்தை திருத்தம் செய்யறாங்க. அப்ப அரசியல் சாசனத்துக்கு பைபாஸ் பண்ணி தானே நீங்க எல்லாமே செய்றீங்க. அப்ப இயல்பாக இந்த சந்தேகம் வரத்தானே செய்யும். எல்லாருக்கும் வருங்க, எனக்கெல்லாம் வருது. நான் இதை பத்தி நான் 2019ல இருந்து எழுதிட்டு வரேங்க. இப்ப 2019ல இருந்து என்ன எழுதிட்டு வரோம் அப்படின்னா, அதிகார பகிர்வு இருக்க வேண்டிய ஒரு இடத்துல மீண்டும் அதிகார குவிப்பை நோக்கி போறீங்க நீங்க. எப்ப வந்து பார்லிமெண்ட் புது கட்டடம் திறக்கப்பட்டதோ அப்போதே வந்து சீட்டு எண்ணிக்கையை அதிகரிச்சாச்சு. 888 என்னமோங்க இன்னைக்கு தேதிக்கு பார்லிமெண்ட்ல இருக்கைகளின் எண்ணிக்கை.
அப்போ 2026 மனசுல வச்சுதான் இருக்கைகள் எண்ணிக்கையை கூட்டியிருக்கீங்க இல்லையா? 2026 எப்போ வருது இந்த date, cut off date? Covid டைம்ல நம்ம வந்து ஜனத்தொகை கணக்கெடுப்பு எடுக்கல, சென்சஸ் எடுக்கல. அப்ப 2026ங்கிற இந்த கட் ஆஃப் வந்துருச்சு. அது போக பழைய 25 வருஷ கணக்குலயும் 2026 கட் ஆஃப் வந்துருச்சு. நீங்க இதை முன்பே எடுத்திருந்தீங்கன்னா, அதாவது ஜனத்தொகை கணக்கெடுப்பை முன்பே எடுத்திருந்தீங்கன்னா மறுவரையறை செய்யறதுக்கான ஆணையத்தை அமைச்சிருப்பீங்க. இப்போ பைபாஸ் பண்ணி முதல்ல ஆணையத்தை போட்டீங்கன்னு வைங்க, ஏன்னா இதுல ரீஅப்போர்ஷன்மெண்ட்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு, அதை இன்னமும் சரியா அந்த ஆபத்தை உணரல.
ஆமா. ஓகே.
அதாவது இன்னைக்கு இந்தியாவோட ஜனத்தொகை இவ்வளவு, கிட்டத்தட்ட 150 crores, 145. ஒவ்வொரு மாநிலத்தோட ஜனத்தொகை இவ்வளவு, எல்லாமே போன சென்சஸ் அடிப்படையில் நம்ம கையில எடுத்துடலாம். அடுத்த சென்சஸ் வர்றதுக்கு முன்னாடி ரீஅப்போர்ஷன்மெண்ட் பண்றதுங்கிற ஒரு குறுக்கு வெட்டு ஐடியாவை மோடி அரசு எடுத்தால், இந்த ஜனத்தொகை கணக்கெடுப்பின்படி அரசியல் சாசனத்தோட 81வது விதியை நம்ம நிறைவேற்றணும், 543 எம்பிக்களையும் ரீஅப்போர்ஷன் பண்ணணும் அப்படின்னா இப்பவுமே நமக்கு குறையும்.
ஓகே.
அவங்களுக்கு கூடும்ல. சரி, 543 பிக்ஸ்டு. ஆனா ஜனத்தொகை அப்படிங்கிறது 71 சென்சஸ் படியான ஜனத்தொகையில பல வேறுபாடுகள் இருக்கும். அதாவது யூபியில வேற மாதிரி இருக்கும், தமிழ்நாட்டுல வேற மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்த சென்சஸ் புள்ளி விவரம் நம்மகிட்ட இருக்கு. முதல்ல ரீஅப்போர்ஷன் பண்ணிடுவோம், அதுக்கு பிறகு நம்ம வந்து இன்னொரு வாட்டி ஒரு மறுவரையறை செய்வதற்கான ஆணையத்தை அமைப்போம் அப்படின்னு. ஏன்னா இவங்க எல்லாமே தட்டிக்குள்ள பாய்க்குள்ள பூந்து தானே நடத்துறாங்க. அப்படின்னா 39 குறையும். 39 குறைஞ்ச பிறகுதான் மீண்டும் மறுவரையறை செய்யற அந்த ஆணையம் ஒரு முடிவெடுத்து நமக்கு கூடும். சரி, இதுல வந்து ப்ரோரேட்டாவுக்கும் ப்ரொபோர்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
ஆமா
amit shah நீங்க சொன்னது ப்ரோரேட்டா,
ஆமா.
அண்ணாமலை சொன்னது ப்ரொபோர்ஷனேட், வீதாச்சாரம். ப்ரொபோர்ஷனேட்லாம் ஒரே அடிப்படை தான், ஜனத்தொகை அடிப்படை தான். ப்ரோரேட்டான்னா ஒட்டுமொத்தமா எம்பிக்கள் எண்ணிக்கை எவ்வளவு கூட்டுறாங்களோ அதே மாதிரியாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் கூட்டுறது. இப்ப நம்மகிட்ட 40 இருக்கு, tamil nadu பாண்டிச்சேரி சேர்த்து. 500ங்கிற டோட்டல் எம்பி எண்ணிக்கை 1000 ஆக்கணும்னா டபுள் ஆகணும். அப்ப 40 80 ஆகணும்.
ஓகே.
அப்போ உத்தரப்பிரதேசம் 80 இருக்கு, 80 160 ஆகணும். இது ப்ரோரேட்டா. ஆனா அதுக்கு முன்பே ரொம்ப எளிதா இப்ப இருக்கிற சென்சஸ் ஃபிகருக்கு ஏத்த மாதிரி பழைய 543 ரீஅப்போர்ஷன் பண்றது அப்படின்னு முடிவெடுத்தாங்க அப்படின்னா நம்ம தடுக்கவே முடியாத ஒரு நிலைமையில இருக்கும். அதான் இதுல ஒரு பெரிய பிட்டி. ஆபத்துகளை சரியா உணர மறுக்கிறாங்க. அப்படின்னா நமக்கு வந்து 39ங்கிறதே 31ஆவோ 32ஆவோ குறைஞ்சிரும்.
அந்த 31 32 தான் திருப்பி டபுள் ஆகும். உங்களுக்கு புரியுது இல்ல?
புரியுது சார். குறைச்சி ஏத்துறது.
ப்ரோரேட்டால குறைச்சு ஏத்துறது. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா 80 வந்து கொஞ்சம் கூடிரும் முதலே. அதாவது ரீஅப்போர்ஷன்மெண்ட் வரும்போது என்ன ஆகும்னாங்க, 80 சீட் கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்கு 91 சீட்டா மாறும்.
ஓகே
39 சீட் கொண்ட tamil nadu 31 குறையும்.
ஓகே.
91 சீட் கொண்டதை ப்ரோரேட்டால நாளைக்கு எம்பிக்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்திட்டு அவங்களுக்கு அதிகப்படுத்தும் போது நமக்கு 128,000, யூபிக்கு 128,000, யூபிக்கு 128, பீகாருக்கு 70 ஆகும், ராஜஸ்தானுக்கு 31 ஆகும், எம்பிக்கு வந்து 47 ஆகும், மகாராஷ்டிராவுக்கு 68,000. ஆனா நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு 31 ஆகும். 31 தான் திருப்பி ரிவைஸ் பண்ண போறாங்க. அப்போ இதுல 2-3 விஷயங்கள் இருக்குங்க. 2-3 விதமான எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் இதுல இருக்கு. ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் என்ன சொல்லுதுன்னா, நீங்க டோட்டலாவே எம்பிக்கள் எண்ணிக்கை அதை எவ்வளவு உயர்த்த போறீங்களோ அதே ப்ரோரேட்டாவை இப்படியே வந்து இப்ப இருக்கிற நிலைமையிலேயே பிரதிபலிக்குது.
ம்
அதாவது 40 வந்து 60ஆவோ 80ஆவோ 70ஆவோ மாத்துறது. இதுல வந்து லாபம் இல்லை அவங்களுக்கு. இதுல வந்து அடிப்படையில இதோட ஒரு அரசியல் நோக்கமே எதுன்னா, 2029 தேர்தலில் எந்த மாநிலம் கைவிட்டாலும் 4 4 மாநிலத்தோட ஆதரவு இருந்தால் ஆட்சி அமைக்கலாம். இதுதான் கணக்கு.
ம்.
இந்த 4 மாநிலத்தோட இப்போ மகாராஷ்டிராவை சேர்க்க பார்ப்பாங்க. அப்படின்னா 5 மாநிலம், 5 மாநிலங்கள் சேர்ந்தா 800 எம்பிக்கள் கொண்ட ஒரு அவையில் மிக எளிதாக 400 வர முடியும். அதற்கான அடித்தளம் இப்போ போடப்படுது. இதுதான் இதோட ஆபத்து.
ஓகே.
பெர்பெச்சுவலாவே இந்தியாவே ரெண்டா டிவைட் ஆகுது, வட மாநிலங்கள் தென் மாநிலங்கள். இப்போ வட மாநிலங்கள், இப்போ உதாரணமா நம்மளோட தேசிய கல்விக் கொள்கை, ஏன் வட மாநிலங்கள்ல இருக்கிற இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கிற 3 மொழிங்கிறத இவ்வளவு வலியுறுத்துறாங்க? ஏன்னா அதுவும் வந்து ஒரு வகையில ஒரு பிரித்தாளுகிற விஷயம்தான். பிரித்தாளுதல்னா வெறுமனே அது பிரிட்டிஷ்காரனோட சூழ்ச்சின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். நமக்குள்ளும் அது இருக்கிறது. நம்மை நாமே பிரித்தாளுகிறோம். சாதாரண குடும்பங்களும் கூட பிரித்தாளுதல் இருக்கும். அது வந்து ஒரு வகையான ஒரு ஒரு யுக்தி, ஆதிக்கத்தை எப்போதும் பெர்மனண்டா தக்க வச்சுக்கிற ஒரு யுக்தி. இப்போ அந்த ஆபத்தை உணர்ந்துதான் இன்றைக்கு வந்து நம்ம இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி இந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறோம். தீர்மானத்தை போட்டா மத்திய அரசாங்கம் மதிக்க போகுதா அப்படின்னு கேட்டா அது வேற விஷயம். ஆனா இந்த தீர்மானம் எதுக்கு முன்னோடி அமையும்னா பிற மாநிலங்களுக்கு முன்னோடி அமையும்.
ம்
இப்ப தென் மாநிலங்கள் எல்லாம் ஒரு அணியில திரண்டு நிற்கும். அந்த இடத்துலதான் நம்ம அந்த கூட்டுக்குழுங்கிற அந்த ஐடியாவை நம்ம வரவேற்கணும். தென் மாநிலங்கள் எம்பிக்கள் அடங்கிய கூட்டுக்குழு அப்படின்னா முதல் ஆபத்தான ரீஅப்போர்ஷன்மெண்ட் உடனே தடுக்கப்பட்டு விடும் தானே, அது வந்து முளையிலேயே நின்று போயிடும்.
ம்.
ரெண்டாவது ஆபத்தான மறுவரையறை ஆணையம் வரும்போது மிக சரியான ஒரு புள்ளி விவரத்தோட இதை அணுகலாம். இப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும்.
ஓகே. இதுல நீங்க ரொம்ப ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டீங்க சார், இது எந்த அளவுக்கு நமக்கு பின்னடைவை தரப்போகுதுன்னு. அதிமுக ஒரு பக்கம் வெளியே வந்த உடனே ஸ்டாண்ட மாத்துறாங்க. விஜயினுடைய அறிக்கை அதை எப்படி பாக்குறீங்க சார்? நிறைய பேசியிருக்கிறாங்க, ஆனா ஒரு இடத்துல வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதை விட ரோடு போடுறது தண்ணி கொடுக்கறதுன்னு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு அபஸ்வரத்தை உருவாக்குறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க சார்?
நீங்க ரோடு போடுறது, தண்ணி கொடுக்கறது எல்லாத்துக்கும் உங்களுக்கு அதிகாரம் வேணுமா வேண்டாமா?
ஆமா.
பணம் வேணுமா வேண்டாமா? எதுவா இருந்தாலும், எந்த மாநிலமா இருந்தாலும் அதிகாரமும் வேணும், பணமும் வேணும். அப்ப அதிகாரத்தை செலுத்தக்கூடிய இடத்துல இன்னைய தேதிக்கு யார் இருக்கா? ஒரு மாநிலத்துல வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க, அதை தாண்டி வந்து எம்எல்ஏக்கள் இருக்காங்க, சட்டமன்றம் இருக்கு. ஆனால் அதற்கு மேலமை அமைப்பான லோக்சபாவுக்கு தானே நம்ம இங்க அதிகாரங்கள் நிறைய கொடுத்து வச்சிருக்கோம். சரி, லோக்சபா ஸ்பீக்கர் சொன்னதை மீறி உண்மையிலே என்ன நடத்த முடியுது?
ம்.
அதிகபட்சமா வந்து வெளிநடப்பு போடலாம், அதிகபட்சமா வந்து சபை அவை நடவடிக்கைகள் நடக்க விடாமல் செய்யலாம்.
ஆமா.
அதனால எந்த ஆக்கபூர்வமான ரிசல்ட்டும் வரப்போறது இல்லை. ஆக நீங்க உண்மையிலேயே ரோடு போடணும், உண்மையிலேயே தண்ணி கொடுக்கணும், சுகாதாரம் கொடுக்கணும், எதுவா இருந்தாலும் பவர் இல்லாம முடியவே முடியாது. முதல்ல அதை வந்து டிவிக்கா புரிஞ்சுக்கிடணும். அந்த பவர் எங்க இருந்து உற்பத்தி ஆகுதோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பேசுறோம். பவர் உற்பத்தி ஆகிற இடம் இன்னைய தேதிக்கு டெல்லி. நீங்க பவர் எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு 5 இல்லைன்னா 6 அதிகாரங்களை மட்டும் கொண்டதாக அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் மாதிரி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மாற்றி அமைக்கப்படுது.
ம்.
டிஃபென்ஸு, கரன்சி, ஃபாரின் அஃபேர்ஸ், இப்படியான 5 இல்லைன்னா 6 அதிகாரம் அப்படின்னா நம்ம இதை பத்தி கவலைப்பட வேண்டியது இருக்காது. எல்லா அதிகாரங்களும் மாநிலங்களுக்கு.
நீங்க சொன்ன இந்த விஷயத்தையும் அவர் குறிப்பிடுறாரு சார். என்ன சொல்றாருன்னா, பல நாடுகள்ல மாநிலங்களவையில வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் இருக்கும், ஆனா இந்தியாவை அந்த நாடுகளோட ஒப்பிட முடியாது, இருந்தாலும் நமக்கும் அந்த ரெப்ரசன்டேஷன் தேவை, ஆனா மற்ற நாடுகளோட ஒப்பிட முடியாதுன்றதுனால வந்து ஓரளவுக்கு பங்கம் வராம பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
இல்ல தவறான புரிதல். அதாவது அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன், நாங்க யூஎஸ்ல ஜேர்னலிஸ்ட் எல்லாம் படிக்கும்போது இந்த மாதிரியான, அதாவது பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன், மக்கள் பிரதிநிதிகள் நம்மளை ஆள்றாங்க, இதுதான் ஜனநாயகத்தோட அடிப்படை தத்துவம். அப்படின்னா எத்தனை பேர் கொண்ட ஒரு மக்கள் பிரதிநிதி அவர் வந்து ஜனநாயகத்தோட ஒரு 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 அவையில இருக்கணும்? இது ஒரு கேள்வி. இந்தியாவில வந்து 10.1, அதாவது 10,10,000, 10 லட்சம் பேருக்கு ஒரு ஆள், 71 கணக்கு.
ம்.
இப்ப அது நிறைய மாற்ற வேண்டியது வரும், ஏன்னா ஜனத்தொகை நமக்கு ரொம்ப பெரிய இருக்கு.
ம்.
அப்போ அடிப்படையில 2 அவை, ஒரு அவை வந்து ராஜ்யசபா, ஒரு அவை லோக்சபா. டிவிகே சொல்ற மாதிரி ராஜ்யசபால பிக்சட் நம்பர் என்று வைத்துக் கொண்டாலும் கூட்டு கூட்டம் போட்டு, அதாவது ராஜ்யசபா லோக்சபா ரெண்டு சேர்ந்த ஒரு கூட்டத்தை கூட்டி பல திருத்தங்களை நிறைவேற்ற முடியும்.
ம்.
அதான் இதோட சிக்கல். ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் அதுக்கு வழி செய்யுது.
ம்.
இப்ப வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வருது, மணி பில்லை தவிர மற்ற எல்லாம் லோக்சபா நிறைவேற்றுது. ராஜ்யசபால அது நிறைவேற்ற முடியாம போயிருச்சு அப்படின்னா தீர்மானம் தோத்து போயிடும் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மணி பில்லுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு ஷார்ட்கட் எடுத்து எல்லாத்தையுமே மணி பில்லா மாத்துறது. அது குறித்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. எல்லாத்தையுமே நிதி மசோதாவாவே மாத்திடுறது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில நிதி சம்பந்தப்படும் இல்லையா? அப்போ நிதி மசோதாவையாக மாற்றி தேவைப்படுகிறதை லோக்சபாலே நிறைவேற்றி ராஜ்யசபா பரிசீலனைக்கே கொண்டு போக மாட்டாங்க. அப்ப நீங்க சமமான எண்ணிக்கையில வச்சிருந்தாலும் அதிக எண்ணிக்கையில வச்சிருந்தாலும் அதுல பயன் இல்லை. இல்ல சில முக்கியமான விஷயங்கள் லோக்சபா ராஜ்யசபா ரெண்டையும் கூட்டு கூட்டமாக கூட்டி முடிவெடுத்துறது. எனவே அது வந்து டிவிக்கு சொல்றது சரியான சொல்யூஷன் கிடையாதுங்க. லோக்சபா எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ராஜ்யசபா, இது நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு லோக்சபா, எம்எல்ஏ மற்றும் சட்டமன்றம், இதுவும் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. இதை நம்ம பைபாஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா என்னோட கேள்வியே, எதுக்கு எம்பி எண்ணிக்கையை கூட்டணும்? ஒரு எம்பி என்பவர் மக்களோடு நேரடியான தொடர்பு ரொம்ப குறைவு, நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
பிரபலமான நட்சத்திர எம்பிக்களை தவிர மற்ற எம்பிக்களை பற்றி சாதாரணமான வாக்காளர்களுக்கு உங்க ஊர் எம்பி யாருன்னு கேட்டால் கூட தெரியாது. ஆனா உடனடியாக அவன் யாரை சொல்லுவான்? வார்டு மெம்பரை சொல்லுவான், பஞ்சாயத்து தலைவர் சொல்லுவான்.
ஆமா.
அப்போ உள்ளாட்சி பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை நீங்க கூட்ட வேண்டியதுதான் முதல் கட்டம். அடுத்தது எம்எல்ஏ சொல்லுவாங்க, எங்க ஊர் எம்எல்ஏங்க. எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை கூட்ட வேண்டியதுதான் ரெண்டாவது கட்டம். எம்பிக்களின் எண்ணிக்கையை கூட்டவே வேண்டாம். இதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. என்ன காரணம்னா உண்மையிலேயே அவன் ஜனங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதுல எம்பிக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி ராஜ்யசபான்னு வரும்போது இன்னும் மோசம். ஏன்னா ராஜ்யசபா எம்பியால எந்த பயனும் கிடையாது. கான்ஸ்டியூஷன்ல இருக்குங்க. இதை தாண்டி அதிகார பகிர்வை நம்ம மாநிலங்களை நோக்கி அதிக அதிகார பகிர்வு கொடுத்தோம்னா இந்த ரெண்டு அவைகளுமே குறிப்பிட்ட சில விஷயங்களை பற்றி மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணும்.
ம்.
இப்போ எல்லை பாதுகாப்பு, நோட்டு, ஃபாரின் அஃபேர்ஸ், இதை பத்தி மட்டும் டிஸ்கஸ் பண்ற அமைப்பாக, மேலமை அமைப்புகளாக லோக்சபா ராஜ்யசபா இருக்கும்போது இந்த பிரச்சனையே வராது.
வரேன்.
ஆனா இங்க எல்லாத்த பத்தியும் டிஸ்கஸ் பண்றாங்க, கல்வி கொள்கை வரைக்கும்.
ம்.
மாநிலங்களோட சர்வ அதிகாரமும் போச்சு. சரி, அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் படிச்சு பாத்தீங்கன்னா மத்திய அதிகார பட்டியல் மட்டும்தாங்க அதுல இருக்கு. ஒரே ஒரு அதிகார பட்டியல் தான், பவர் லிஸ்ட். அது சென்ட்ரல், அதாவது ஃபெடரல். எஞ்சிய அதிகாரங்கள் எல்லாமே மாநிலத்துக்கு. மாநில அதிகாரமே இன்னதுன்னு சொல்லல, மத்திய அதிகாரம் போக மிச்சம் இருக்கிற எல்லா அதிகாரமும். அப்ப புதுசா வர்ற அதிகாரங்கள், புதுசா அதிகாரங்கள் வரும்ல தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கு ஏதாவது, அதுவும் மாநிலத்துக்கு தான்.
ஆமா.
இன்னொன்னு சொல்லவா, தேர்தல் ஆணையம் வந்து அங்க மாநில ரீதியாக நடக்கிற தேர்தலை மாநிலங்கள் தான் முடிவு பண்ணிக்குது. Except president election, governor election உட்பட எல்லாமே வந்து மாநிலங்களே முடிவு பண்ணிக்குது தேர்தல் தேதியை. அப்போ ட்ரூ ஃபெடரல் செட்டப் அது. நம்ம அதை அச்சீவ் பண்ணல. பல காரணங்கள் இருக்கும். அந்த நம்ம சுதந்திரம் வாங்கி அந்த காலகட்டத்தில் இருந்த பல காரணங்கள் இருக்கும். ஆனா நியாயமாக மாநிலங்களின் அபிலாஷைகள் மறுக்கப்படும் போது நம்ம ஜாக்கிரதை உணர்வோடு செயல்பட வேண்டியது இருக்கு. அப்போ எப்பவோ வரப்போறதுதான், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் வரும், 2 வருஷம் கழிச்சு தான் வரும். இப்ப நமக்கு எவ்வளவு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, நம்ம சாலை போடணும், ரோடு போடணும், வந்த பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னா வந்த பிறகு பாக்குறதுக்கு நீங்க இருக்க மாட்டீங்க.
ரைட். ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கடைசியாக நீங்க சொன்னது. அதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்களான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.